ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தற்போதுள்ள சூழ்நிலையில் பக்தியாக வாழ்வது என்பது வேறு, பரிசுத்தமாக வாழ்வது என்பது வேறு என்றுதான் சொல்ல வேண்டியுள்ளது. அதாவது தேவ பக்தியாய் வாழ்வது என்பதும் தேவனோடு வாழ்வது என்பதும் ஒன்று கிடையாது. அநேகர் பக்தியாக வாழ விரும்புவார்கள், ஆனால் பரிசுத்தமாக வாழ விரும்ப மாட்டார்கள். அதாவது நாம் வாழ்கின்ற விதமாகவே வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆம், நாம் நம்முடைய சுபாவ நிலைகளிலும் பண்பு நிலையிலும் மனதின் விருப்ப நிலையிலும் பெரிய அளவில் மாற்றம் எதுவும் இல்லாமல் எல்லோரையும் போலவே வாழ விரும்புகின்றோம். ஆனால் நமக்கு தேவ பக்தி, தேவ நம்பிக்கை சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு, விருப்பம் போன்றவை உண்டு. உதாரணமாக நோவா வெறும் தேவ நம்பிக்கை உடையவராக இராமல் பரிசுத்தராகிய தேவன் பிரியப்படும்படியான பரிசுத்த வாழ்க்கை உடையவராக இருந்தார். அதனால்தான் நோவாவால் தேவனோடு இணைந்து நடக்க முடிந்தது. அந்த காரணத்தினால்தான் அவர் பாவத்திலிருந்தும் உலக காரியங்களிலிருந்தும் தேவ பலத்தினால் தன்னை காத்து கொள்ள முடிந்தது. ஆம், வெறும் தேவ நம்பிக்கை இந்த பொல்லாத உலகின் பாவ இச்சைகளிலிருந்து நம்மை பாதுகாக்க முடியாது. ஒரு உண்மையான பரிசுத்த வாஞ்சை சார்ந்த தேவனை தேடும் தேடலின் அனுபவம்தான் தேவ உறவில் நம்மை பலப்படுத்தி பாவத்தில் மூழ்காதபடிக்கு நம்மை பாதுகாக்கும் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.